டெல்லி உயர்நீதிமன்றத்தில் பாமகவுக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்க முடியாது என்று தேர்தல் ஆணையம் தற்பொழுது பதிலளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல தேர்தல் ஆணையம் இவ்வாறாக ஒரு பதில் தெரிவிச்சிருக்காங்க, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பாமகவில் கடந்த சில மாதங்களாகவே அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் இடையே தொடர்ச்சியான சிக்கல்களை பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் இது நீதிமன்ற கதவுகளை நாடி இருக்கிறது. குறிப்பிட்டு பாமகவினுடைய தலைவராக ஆவணங்கள் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் மீண்டும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான ஒரு மிக முக்கியமான வழக்கை ராமதாஸ் தரப்பு தொடுத்திருந்த நிலையில் அந்த வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் வந்திருந்தது. அதில் குறிப்பிட்டு இந்த பாமகவினுடைய கட்சி சின்னமாக இருக்கக்கூடிய அந்த மாம்பழ சின்னத்தை யாருக்கும் ஒதுக்க முடியாது. காரணம் இரண்டு தரப்புக்கும் இடையே பிரச்சனை உருவாக இருக்கக்கூடிய நிலையில யாருக்கும் அந்த மாம்பழ சின்னத்தை ஒதுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டு தேர்தல் ஆணையம் தரப்பு தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த விஷயங்கள், அதாவது யார் இந்த கட்சியினுடைய தலைவர், தலைமை பொறுப்பில் இருக்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக ஆவணங்கள் அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க முடியும். இந்த உரிமையில் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் ஆவணங்களை கொண்டு உரிமையியல் நீதிமன்றத்தில் இருதரப்பும் வழக்குகளை தொடரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தற்போது தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக இந்த மிக முக்கியமான ஒரு மாம்பழ சின்னமானது முடக்கப்படக்கூடிய ஒரு சூழலானது அமைந்திருக்கிறது. குறிப்பிட்டு தொடர்ச்சியாக ராமதாஸ் தரப்பு நாங்கள் தான் இந்த கட்சியினுடைய தலைமை என்று தெரிவித்து வந்தாலும் கூட, அதாவது ஆவணங்கள் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் தான் இந்த கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் தெளிவாக தற்போது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். உரிமையியல் நீதிமன்றத்தை நாடும் பட்சத்தில் இது ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாம்.
ஜீவபாரதி, தற்பொழுது இப்போ டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் இவ்வாறாக பதிலளித்திருக்கக்கூடிய நிலையில பாமகவின் அன்புமணி ஆகட்டும் ராமதாஸ் தரப்பாகட்டும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
முக்கியமாக இந்த கட்சி தொடங்கப்பட்டது ராமதாஸ் அவர்கள் தான் இந்த கட்சியினுடைய நிறுவனர் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப குறிப்பிட்டு சொல்றாரு. இருந்த போதிலும் கூட ஆவணங்கள் சரியான முறையில் சமர்ப்பிக்கப்படாமல் இத்தகைய ஒரு உரிமையை அன்புமணி ராமதாஸ் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதா ராமதாஸ் தரப்புடைய ஒரு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்போ தேர்தல் ஆணையம் தெளிவாக குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, ஆவணங்கள் அடிப்படையில் தான் நாங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதே போல தொடர்ச்சியாக இருவருக்குமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்துட்டு வரக்கூடிய நிலையில, அதாவது தலைமையில யாரு அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில தற்போது இருக்கக்கூடிய சூழலை கணக்கில் கொண்டு யாருக்குமே வந்து அந்த மாம்பழம் சின்னமானதை வந்து ஒதுக்கப்படாது அப்படிங்கிறது தற்போது தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து ஒரு தெளிவான விஷயத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுத்த கட்டமாக அந்த உரிமையியல் நீதிமன்றத்துக்கு தான் வந்து போகும். அங்க வந்து வழங்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் தான் வரக்கூடிய காலகட்டங்களில் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுக்கும். அதே போல ஏபி ஃபார்ம்ல வந்து யார் கையெழுத்து போடுவாங்க உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் வந்து நீதிமன்ற தரப்பில் வந்து எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாமகவுடைய தலைவராக அன்புமணியை தான் வந்து நாங்கள் அங்கீகரித்திருக்கிறோம். ஒருவேளை ராமதாஸ் தரப்புக்கு வந்து இதில் பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கும் பட்சத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து உரிமையியல் நீதிமன்றத்தை நாடி அது தொடர்பான தீர்ப்புகளை பெற்று சின்னத்தை வந்து கோரலாம் அப்படிங்கிறதையும் வந்து தற்போது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விரிவான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க.
ஜீவபாரதி, தற்பொழுது பாமகவின் தலைமைக்கு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்து வரக்கூடிய நிலையில பல்வேறு சமரச பேச்சுவார்த்தைகளும் நடந்து அது தோல்வி அடைஞ்ச நிலையில இப்போ இந்த தலைமை பிரச்சனையை காரணமாக காமிச்சு மாம்பழ சின்னம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்ப நீதிமன்றம் வாயிலாக அன்புமணி தரப்பையும் ராமதாஸ் தரப்பையும் சமரசம் செய்யும் விதமாக ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதுக்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கா?
அது எல்லாவற்றத்திற்கும் கடந்துதான் தற்போது தேர்தல் ஆணையத்தையும் அதே போல நீதிமன்றத்தையும் வந்து ராமதாஸ் தரப்பு வந்து நாடி இருக்காங்க. குறிப்பிட்டு கட்சியினுடைய தலைமை யார் என்பதை வந்து முடிவு செய்யக்கூடிய இடத்தில் தேர்தல் ஆணையம் இல்லை அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதை வந்து தற்போது தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இது வந்து அடுத்த கட்டமாக அன்புமணியை வந்து ஏன் அங்கீகரித்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்காங்க. ஆவணங்கள் அடிப்படையில் பாமகவினுடைய தலைவராக நாங்கள் வந்து அன்புமணியை வந்து அங்கீகரித்திருக்கிறோம். ஒருவேளை ராமதாஸ் தரப்பில் அதில் வந்து மாற்று கருத்தோ இல்லை அவர்களிடம் வந்து தெளிவான ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து இந்த தலைமை பொறுப்புக்கான ஒரு உரிமையை வந்து கோர முடியும். குறிப்பிட்டு இதை வந்து நாங்கள் முடிவு செய்ய மாட்டோம். உரிமையியல் நீதிமன்றத்தை வந்து நாடி அங்க இருக்கக்கூடிய அந்த ஆவணங்களை வந்து சமர்ப்பித்து அந்த தொடர்ச்சியாக குறிப்பிட்ட அந்த ஒரு அந்த உத்தரவுகள் எல்லாம் பெற்றதுக்கு பிறகாக அந்த முடிவை வந்து இறுதிக்கட்டமாக தேர்தல் ஆணையம் எடுக்கும் அப்படிங்கிறது தற்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.